நல்லா சாடிடும், எங்க போக முடியாது.
ஸ்கூல் நிறைஞ்சு விட்டது.
இங்கதான் வீடியோ எடுக்கணும்.
ஸ்கூல்ல எல்லாரும் குளிச்சுக்கிடலாம்.
அங்கே மட்டன் பேட்டு ஃபுல்லாயிரும்.
அங்க பாரு, பைக்ல எவனோ வந்து சாவுறான். தேவையா? அது வண்டி ஆஃப் ஆயிட்டு இருந்தா ஒரு பொழுது எடுத்துக்கிட மாட்டாரு. லோ ஆங்கிள் போட்டு எடுத்து வருவோம், அப்பதான் நல்லா இருக்கும்.
மழை நின்னு 10 நிமிஷத்தை தண்ணி எப்படி ஓடிடும் பாரு. அவ்வளவு தண்ணி ஓடும். அவ்வளவு தண்ணி நிக்கும். மாப்பிள பள்ளம் உண்டு, மாப்பிள பள்ளம் உண்டு.
பள்ளம் சென்டர்ல உண்டோம்.
பள்ளத்தை பார்த்து பயப்பட நினைச்சியா?
இங்க பாருங்க, தண்ணி முட்டு ஓடுது. இருங்க இருங்க, எல்லாரும் தண்ணிக்கு பயந்து வெளியே உட்காந்துருக்காங்க. நாங்க தான் தண்ணி நடந்து போயிட்டு இருக்கோம். இவரு பைக்கில் ஏன் தான் வராருன்னு தெரியல.
சென்டர்ல போங்க, அந்த பக்கம் காணு உண்டு.
காணு ஒண்ணு தெரியும், காணு எங்க இருக்கு? காணிக்கு போறவங்க
சென்டர்ல போய் காணும்டா.
அங்க போறியா? அங்கேயும் போற?
இப்படி போய் தாவிட்டு போயிடும். இங்கதான் பள்ளம் நிறைய அங்க போய் போகலாம்.
ஆமா, இங்கதான் தண்ணி நிறைய ஓடும். வா மேடு மச்சான்,
கோயில முக்கிட்ட கோயில முக்கிட்டு வாடே. சல்மான் கடைக்கு தெரியும், அங்க நல்லா இருக்கும்.
அங்க திரடு தண்ணியே நிக்காது. பைத்தியக்காரன்ல கூட சேர்ந்துட்டேன். பைத்தியக்காரன் என்னைய பைத்திய மாதிரி எங்கேயோ கூட்டு போறான்ல. தண்ணி இடுப்புக்கு மேல போகுது. இங்க போனோம் அந்த குளத்தை, கறி குளத்தை பார்த்தே தீரும்னு சொல்லிட்டு போறான்ல. கறி குளத்தை தண்ணி நிறைய போகுது. இப்ப நாங்க அதை நோக்கி பயணித்து கொண்டு இருக்கிறோம். தண்ணி மிகவும் வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. எங்களை இழுத்து அந்த கரையில் தூக்கி எரிஞ்சிரும் போல. நாங்க எப்படியோ போயிட்டு இருக்கோம். இந்த குட்டியெல்லாம் பாவம் முக்கி போச்சு. தண்ணிலாம் அங்க புயல் வேகத்துல போகுது இந்த கடைக்குள்ள. ஏடா யாரா என்ன தண்ணி வேகத்துல இழுக்கு தெரியுமா? நடக்கவே முடியலங்க. உங்களுக்காக நாங்க இவ்வளவு கஷ்டப்படுறோம். நீங்க உங்களுக்காண்டி நாங்க இவ்வளவு கஷ்டப்படுறோம். நீங்க எங்களுக்காண்டி லைக் மட்டும் போட்டு அந்த சப்ஸ்கிரைப கொஞ்சம் அமுக்கி விட்டு போயிருக்க. வீடியோ எடுக்கிறனால என்னால நடக்க முடியல. இல்ல போக வேண்டாடா.
எப்பா கரைக்கு வந்துட்டேன் மக்களே, உங்களுக்காக தான் எல்லாம். இவங்க என்னைய கூட்டு வந்து கொல்ல பார்க்காங்க. ஆனா என்னைய யாராலையும் அடிக்க முடியாது. அப்பா வந்துட்டேன். ஒரு வழியா அந்த கரையில இருந்து கரைக்கு தாண்டி வந்துட்டேன். உங்களுக்காண்டி வீடியோ போடுறதுக்காண்டி தான் வந்திருக்கேன். வாங்க, தண்ணி அந்த வயருக்குள்ள எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்னு. இந்த விவசாயி பாவம் வாழைலாம் போட்டிருக்காரு, வாழைலாம் அழிஞ்சிரும், அவர் வாழ்க்கையே அழிய போகுது. கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. எந்த இடத்துல போனோம்? ரைட்டா? ஏன் சத்தமா சத்தம் பாலத்துக்கு போயிருக்கலாம். இங்க இருங்க, செவுருலாம் இடிஞ்சு விழுந்துட்டு பாவம். வீடு எடுத்து உள்ள போனாலும் வீடு எடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். தண்ணி எப்படி போகுது பாருங்க. இதெல்லாம் நம்ம பாலத்துல போய் சேரோம். இந்த பாலத்து வீடியோ உங்களுக்கு லாஸ்ட்ல போடுறேன். நாங்க கரையை கடந்து வந்தாச்சு. Bus stand bus stand bus stand பாருங்க. நாங்க உங்களுக்காண்டி பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போறோம். பஸ் ஸ்டாண்ட்ல பள்ளங்களாம் நடந்து நாங்க விழுந்து கீழே நடந்து இருப்போம். அதுக்காண்டி நாங்க பயப்பட மாட்டோம். பாருங்க, ஜம்போ பேக்கெட்ல இருந்து தான் தண்ணி வருது.
100 ரூபா வாங்கிட்டு கொடுத்துரு.
தண்ணி புயல் ஓரத்துல போகுது.
அகோரி படம் பார்க்க போமா?
சாத்தான பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு சுத்தி காமிச்சிருக்கோம். சரி,
நம்மளும் வந்துட்டு
வடத்த மக்களை பாருங்க.
நம்ம கொஞ்சம் ஃபோக்கஸ் எடுத்து போடு.
டான், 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 டான்.
எதை பத்தியும் I don't care.
சிங்கம் சிங்கம் ஐட்டம் என்னை யாராலையும் அடிக்க முடியாது, என்னைய யாராலையும் அடிக்க முடியாது.
நான் மட்டும் இல்லை, நீங்க எல்லாரும் I don't care. நான் மட்டும் இல்லை, நீங்கள் எல்லாரும் I don't care.
I don't care. நான் மட்டும் இல்லை, நம்ம அனைவரும் சொல்ல வேண்டும். I don't care.
கிருபா போட லைட்டா மிதக்கும் போது
இப்படி இருந்தா இப்படிதான் இருக்கும் பாத்துக்காங்கப்பா. இப்படி இப்படி வச்சிருக்கீங்களே,
பேருந்து நிலையம் சாத்தான்குளம். அதை போக்கஸ் பண்ணு, போர்டை போக்கஸ் பண்ணு. சாத்தான்குளம்.
இது எந்த ஏரியான்னு பாத்துக்காங்க.
சாத்தான்குளம் தேருக்குள்ள பேர்
சாத்தான்குளம் பஸ் ஸ்டாண்டு தான் குளிக்க போறோம் நாம தான்.
காக்கா அசராம நிக்கணும்பா.
நம்ம காக்காவை பாருங்க எப்படி தண்ணிலையும் அப்படி ஜம்முன்னு பாரு.
கிருபா
அவரை அசைக்க முடியாது, அவரை யாராலையும் அடிக்க முடியாது.
துருவிலும் துருவிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார்.
எப்படி இருக்காரு பாத்தீங்களா?
என்னப்பா மேட்சி கூட்டின மாதிரில கூட்டத்தை கூட்டி வச்சிருக்கு.
எவ்வளவு
ஊரே குதுகலமா இருக்கு.
எப்படான்னு இருக்காங்களே அவங்க பாக்காங்க பையன் குளிக்கிறத. ஏய் சூப்பரா இருக்குடா குளிங்கடா.
ஏ அப்படி சொல்லுடா, அடே இப்படி சொல்லுடா.
ஏய் இப்படி இல்லை, இப்ப பெல்ட் அடி பாரு. நம்ம குளிக்க போட்டு நம்ம கிணத்துல போவோம், நம்ம தெரு பொம்பளை தான் இப்ப பெல்ட் அடி பாரு. இப்படி ஆள வெளியே பாரு, நம்ம அடிப்போம் தெரியுமா?
ஆமா,
அதே மாதிரி தான் அவன் அடிக்கான்ல. இது தெருவை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
இது ஊரா இல்ல வேற எதுமா பார்த்து சொல்லுங்க.
அது கண்டிப்பா ஊர் இல்லை, அது ஒரு குளம். நம்ம ஏரிக்குள்ள வீடை கட்டி வச்சிருக்கோம். இது அபூர்வ கோயில். தண்ணி வத்தும் போது தான் அந்த கோயில் தெரியும்.
கிருபா என்ன டைம் சொல்லுவா? இப்பதான் நல்லா ஜாலி
அவரு யாராலையும் அடிக்க முடியாதுல, கிருபாவை யாராலையும் அடிக்க முடியாது. அவர் எப்படி சிங்கம் மாதிரி நிக்கார. இவ்வளவு மழையிலையும் ஒருத்தன் சிங்கம் மாதிரி நின்னான்டா, அதான் நம்ம கிருபா.
ஒரு
சிங்கம் மாதிரி நிக்கார.
அப்படியே வாங்க, இந்த வழியா போயிடும்.
அடுத்த பாலை இது என்னைக்கு இடிஞ்சு உள்ள போகுதோ.
இது மொத்தமா போகணும்.
புதுசு கட்டி தரலாம் கவர்மெண்ட். நாங்களே கஷ்டப்பட்டு இருக்கோம்.
கேளுங்க, அரசுக்கு ஒரு கோரிக்கை. தமிழக அரசு இந்த கோரிக்கை
ஆனா விரால் போட்டாச்சு, நீங்க விரால் போட்டாச்சுங்க, போட்டாச்சு, எடுத்தாச்சு.
போட்டாச்சா? எங்களை ஆமா, இரு இரு இரு.
அண்ணா போயிட்டு இருக்காளா? என்ன அடுத்த ஆள் விரால் கண்டுட்டாரு, விரால் அடிக்க போறாரு.
அவர் காலில் அடிபட்டு இருக்கிற காரணத்தினால அவர் வந்து தண்ணியில் போகல.
தாமதமா குதிக்காரு ஏற்காது.
அவர் திட்டம் தீட்டி ஓடி இருக்கிறார்.
எப்படி விழலானா கரெக்டா. இப்ப யாரும் பாக்கா ஒரு உழு பாரு. எங்களை கொஞ்சம் ஏடா நாங்களும்
வினை தாண்டி வருவாயா
கரடி கோயில் பார்த்துக்காங்க. குளம் கரடி குளத்தின் நிலைமையே இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன். வந்துக்காங்க. இந்த இது மட்டும் கொஞ்சம் மேடான பகுதின்னு உடனே தப்பிச்சுக்கிட்டு இங்க பாருங்க தண்ணியை, இங்க பாருங்க.
முடிஞ்சு போச்சு. கரடி குளமே நரைஞ்சு போச்சு. மரம்லாம் சரிஞ்சு போச்சு. மரம் சரிஞ்சிட்டு வீடியோ தெரியுதா? வீடியோல நான் அடக்கா மரம்லாம் சரிஞ்சு. நான் கரடி குளத்துல மறுகால் விழுந்துட்டு சுத்தி பார்க்குற இடமெல்லாம் தண்ணி தான், கடல் மாதிரி இருக்கு. அந்த இடம் உடஞ்சு போன இடத்த பாருங்க, இப்படி ஓடுது.
கோயிலுக்கு பின்னால ஏறதுக்கு வழி இருக்கோ?
ஒரு பொழுதும் தப்பிக்க முடியாது. நம்ம இப்ப டீப்பு இருந்தாவது எங்கேயாவது அடிச்சு பிடிச்சி போகலாம்.
இதுகளுமே நிறைஞ்சு போச்சு. இதெல்லாம் பாலத்து தான் போகுது.
அத பிரச்சனை வரல பாலத்துக்கு.
மறுகால் அங்க பெரிய இந்த மேடே உடஞ்சி போச்சு. உடஞ்சி அங்க தண்ணியை பாருங்க, அவ்வளோ தண்ணி வந்திருக்கு. அப்படியே சுத்தி பாருங்க, ஃபுல்லா தண்ணி முடிஞ்சு போச்சு. கரடி குளத்துல இருந்து யாரும் காட்டுக்கு கூட வர முடியாது, கிரிக்கெட் விட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. கரடி குளம் கடல் மாதிரி ஆயிட்டு.
மேல வந்து நிக்கணுமா எப்படி இருக்கும்?
என்னதான் பைப்பு போட்டிய. தண்ணிலாம் அநியாயத்துக்கு ஸ்பீடா போய்கிட்டு இருக்குது. அனைத்து மக்களும் எங்க தான் போறாங்கன்னு எங்களுக்கும் தெரியல, நாங்க எங்க போறோம்னு எங்களுக்கு தெரியல. ஆனா போய்கிட்டே இருக்காங்க எல்லாரும்.
நாங்களும் போய்கிட்டே இருக்கோம்.
இங்க பாருங்க, எல்லாம் அப்படியே நிறைஞ்சு அப்படியே எல்லாம் தண்ணி. ஆனா நம்மளுக்கு இவ்வளவு தண்ணி நிக்கு, மழை விட்டு விட்டு தண்ணியெல்லாம் ஆத்துக்கு போயிடும். நம்மளுக்கு தண்ணி அவ்வளோ கெட்டாது. அதனால பயப்பட வேண்டாம். இது சென்னை மாதிரி கெட்டி தேங்கி ஒரு வாரம் ரெண்டு வாரம் நிக்காது. மழை விட்டுச்சுன்னா ஓடிடும். எல்லா தண்ணியும் எவ்வளவு வேகத்துல குளத்துக்கு போகுது பாருங்க. எல்லாம் புயல் வேகத்துல போயிட்டு இருக்கு. அதனால நமக்கு பயம் இல்லை, அவனுக்கு பயம் இல்லை.
கட்ட நடக்குமா? கட்ட நடக்குமா?
இங்க வந்து நடக்கு.
இது வீடு முங்கிட்டு
வீடு அஸ்திவாரத்தோட
நான் கிருபா ஐயா எவ்வளவு குளிச்சு கிடக்காரு. குளிக்க இடம் எங்க வந்து குளிச்சு கிடக்காரு பாருங்க. அவரு கிருபா அங்க குளிச்சு கிடக்கான், அவர் ஐயா எங்க குளிச்சு கிடக்காரு.
அவரு மறைமுகமா குளிக்காரு.
ரெண்டு பேர்த்தையும் யாராலும் அடிக்க முடியாது.
யாரால அடிக்க முடியாது.
மாப்பிள வா, தண்ணி எப்படி ஓடுது பழத்துல? ஆமா, வீடுலாம் பாருங்க, பாவம். நாளைக்கு வீடு கட்டி கொடுங்க கவர்மெண்ட்ல இருந்து.
கவர்மெண்ட் கோரிக்கை வை.
தமிழக அரசே, இது உனக்கு தான். வீடு கட்டி கொடு. சுத்திட்டாரா? நமது குளம் நிறைந்து விட்டது. அநியாயத்துக்கு தண்ணி ஓடுது. அதுவாங்க அங்கே இங்கே பாருங்க, பாலத்தை ஒட்டி எப்படி போகுதுன்னு இப்போ தெரியும் உங்களுக்கு அழகா.